உங்களோட மானிடேஷன் கேன்சல் ஆயிடுச்சா? யாரோ ஏதோ ரிப்போர்ட் பண்ணி உங்களோட மானிடேஷனை கேன்சல் பண்ணிட்டாங்களா? இல்லை நீங்கள் வந்து வீடியோ தினம் போடாமல் இருந்தீங்களா? எப்பயோ ஒரு நாள் போட்டிங்களா? அதனால் உங்களுடைய மானிடேஷன் கேன்சல் ஆயிடுச்சா? ஆமாங்க, இது எல்லாத்துக்குமான ஒரு நிரந்தரமான தீர்வு தாங்க இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome to Suji Mugi fun. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் மானிடேஷன் பண்ணி உங்களோட மானிடேஷன் இப்போ கேன்சல் ஆகிடுச்சா? அதாவது உங்களோட சேனலை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வேண்டாதவங்க ரிப்போர்ட் பண்ணி உங்களோட மேன் மானிடேஷனை கேன்சல் பண்ணிட்டாங்களா? இல்லை அப்படின்னா உங்களோட சேனலை டெலீட் பண்ணிட்டாங்களா? கண்டிப்பாக இது எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு வேண்டாதவங்க வந்து ரிப்போர்ட் கொடுத்தாங்க, அதனால உங்களோட மானிடேஷனை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அதெல்லாம் இல்லைங்க. யூடியூப்பில் கரெக்டான ப்ராசஸ் வந்து நீங்கள் பண்ணலை அப்படின்னா மட்டும்தான் உங்களோட மானிடேஷனை கேன்சல் பண்ணுவாங்க. இது யாராலையும் நம்மளோட மானிடேஷனை கேன்சலே பண்ணவே முடியாதுங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தினம் வீடியோஸ் போடணும், ரெண்டு நாள் வந்து வீடியோ போடாமல் இருந்தேன் அதனால் என்னோடய மானிடேஷன் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. வீவர்ஸ் கம்மியாயிடுச்சு, ஆனால் வந்து டாலர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, வீவர்ஸ் வந்து கம்மியாகுது, அதனால மானிடேஷன் கேன்சல் ஆயிடுச்சு. இல்லை வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு, அதனால என்னோட மானிடேஷன் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது எதுவுமே இல்லைங்க. சில பேர் அப்படின்னு சொல்கிறாங்க, அது எல்லாமே பொய்யுங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதமாக நீங்கள் வந்து வீடியோவே போடலை, அதாவது ஒரு ஷார்ட்ஸ் கூட போடலை, லைட்டாக ஒரு போஸ்ட்டு கூட போடலை, வீடியோ எதுவுமே போடலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சேனலும் கொஞ்ச நாள்லேயே வந்து டெலீட் ஆயிரும். ஸோ அதனால் ஆறு மாதமாக நீங்கள் வீடியோ வந்து கண்டினியூவாக போடாமல் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் உங்களால் முடியல அப்படின்னா கூட ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது, இல்லை ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு அட்லீஸ்ட் ஒரு போஸ்டாவது போடுங்க. போட்டிங்க அப்படின்னா தான் உங்களோட மானிட்டேஷன் கேன்சல் ஆகாது. இதுதாங்க உண்மையான ரீசன். அது மாதிரி நம்மளுக்கு வேண்டாத நண்பர்கள் வந்து நம்மளுடைய மானிட்டேஷனை ரிப்போர்ட் மேலே ரிப்போர்ட் கொடுத்து நம்மளோட மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அதெல்லாம் இல்லைங்க. நம்மளோட மானிட்டேஷனை நம்மளை தவிர வேறு யாருமே கேன்சல் பண்ண முடியாது, நம்மளும் கேன்சல் பண்ண முடியாது. அதாவது youtube தரப்பில் உண்மையான அதாவது ரீசன் இருந்தால் மட்டும்தான் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அது தவிர மற்ற யாராலையும் நம்மளோட சேனலை எதுவுமே பண்ண முடியாதுங்க. சேனலும் டெலீட் ஆகாது. இதனால தான் என்னோடய மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. தப்பு, இது எல்லாமே தவறுங்க. என்னோட மானிட்டேஷன் கேன்சல் ஆகி ஒரு நாலு நாள் தான் ஆகுது. திரும்பவும் இப்போ மீட் எடுத்திருக்கேன். அதாவது நான் வந்து மிஸ்டேக்லாம் பண்ணலைங்க. என்ன அப்படின்னா, அதாவது நான் என்னோடய சேனலில் ஒழுங்காக வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது ஆட்சன்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணாமல் ப்ரூஃப் கரெக்டான ப்ரூஃப் எதுவுமே கொடுக்காம சும்மா வச்சுட்டு மானிட்டேஷன் அப்ளை பண்ணிட்டேன். அதனால் இப்போ என்னோடய பின் நம்பர் வரல. பின் நம்பர் நம்மளுக்கு வெரிஃபிகேஷன் வரும்போது எல்லா ப்ரூஃபும் கேட்பாங்க. அதனால தான் என்னுடைய மானிட்டேஷன் வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் எல்லா அட்ரஸ் வெரிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துட்டேன். இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு. ஸோ என்னோடய மானிட்டேஷன் திரும்பவும் வந்துருச்சு. இந்த மாதிரி தாங்க உண்மையான ப்ரூஃபோ எதுவுமே கொடுக்கல அப்படின்னா மட்டும்தான் மானிட்டேஷன் கேன்சல் ஆகும். இது தவிர வேறு எதுக்காகவும் கேன்சல் ஆகாது. அது மாதிரி ரீஇஸ்யூடு கண்டென்ட் வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட மானிட்டேஷன் கேன்சல் ஆகும்.
அந்த ரீயூஸ்டு கண்டென்ட் வீடியோ அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஏற்கனவே ஒரு டைம் வந்து நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னா திரும்பவும் அந்த வீடியோவை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த வீடியோவை நீங்கள் அதாவது உங்களுடைய கேலரியிலையோ மை ஃபைல்ஸ்லேயோ வச்சுருந்து அதை எடுத்து திரும்பவும் அப்லோட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக போட்ட வீடியோவே போடும்போது உங்களோட மானிட்டேஷன் கேன்சல் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு டைம் வந்து அந்த வீடியோவை போட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை திரும்பவும் போடவே கூடாதுங்க. அப்படி போடும்போது நம்மளோட மானிட்டேஷன் கண்டிப்பாக கேன்சல் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அப்புறம் நேற்று கூட நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அடுத்ததாக என்ன அப்படின்னா இப்போ நம்மளுக்கு ரீசெண்டாக youtube தரப்புலேருந்து ஒரு அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது நம்ம வைக்கிற தம்ப்நெயில் வந்து உண்மையானதாக இருக்கணும். தம்ப்நெயில் வந்து வேறு மாதிரியும், அதாவது மக்களை கவர்ற மாதிரி தம்ப்நெயில் வச்சுட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோக்கும் தம்ப்நெயிலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா அது மாதிரி போடும்போது அந்த வீடியோவை டெலீட் பண்ணுவாங்க youtube தரப்புலேருந்து. இதே மாதிரி திரும்பவும் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நீங்கள் இதே தவிர தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனாக எங்களுடைய குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு பேரிழப்பு ஏற்பட்டுருச்சு, யாராலையும் ஈடுகட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் போட்டுட்டு உள்ளே வந்து பார்த்தா குழந்தைங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க, அதாவது விளையாட்டு பொருளை வச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் தம்ப்நெயில் செட் பண்ணிவிட்டு வீடியோக்கும் தம்ப்நெயிலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு வீடியோ போடும்போது கண்டிப்பாக உங்களோட அந்த வீடியோ வந்து டெலீட் ஆகும். ரெண்டு மூணு டைம் டெலீட் பண்ணி பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து சேனலையே டெலீட் பண்ணிடுவாங்க. இந்த தவறை கண்டிப்பாக செய்யவே செய்யாதீங்க நண்பர்களே. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸை தான் இன்றைக்கி நான் வந்து வீடியோவை ஷேர் பண்ணுறேன். எனக்கு என்னென்ன டிப்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அதை எல்லாமே நான் வீடியோவை ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன் நண்பர்களே. எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா உண்மையிலே வந்து எனக்கு நான் அதாவது இந்த தவறெல்லாம் நான் செஞ்சு நான் மீண்டு வந்திருக்கேன். அதனால தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட வீடியோவாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நேற்று கூட என்னோட தோழி சொன்னாங்க, என்னோட மானிட்டேஷன் நேற்று தான் முந்த நாள் சொன்னாங்க மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னு, மறு மறுநாள் வந்து சொல்கிறாங்க மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னா. நான் அப்பயும் சொல்கிறேன் ரீயூஸ்டு கண்டென்ட் வீடியோ போடக்கூடாது அப்படின்னு. அவங்க கேட்டாங்க ஆடியோ வந்து வேறு மாதிரி மேக் பண்ணிவிட்டு இன்னொரு ஆடியோ வந்து வேறு மாதிரி சவுண்ட் வச்சு போடுவோம், ஒரே வீடியோவில் வந்து ஒரு இதுக்கு வந்து பேசி போடுவோம், இன்னொரு இதில் வால்யூம் வந்து கட் பண்ணிவிட்டு அதாவது சாங் வச்சு போடுவோம் அப்படின்னாங்க. நான் அப்பயும் சொன்னேன் அந்த மாதிரி போட்டாலும் ஒரே வீடியோ வந்து நீங்கள் போடும்போது ரீயூசர் கண்டென்ட் கண்டிப்பாக வரும்னு சொன்னேன். அந்த மாதிரி போடும்போது அவங்களுடைய சேனல் அதாவது சேனலில் உள்ள மானிட்டேஷன் டெலீட்டட் ஆயிடுச்சு. இந்த தவறுகளை கண்டிப்பாக செய்யாதீங்க நண்பர்களே. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பாடுபட்டு அந்த மானிட்டேஷன் வந்து வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் இல்லையா? அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம தவறுகள் சின்ன சின்ன தவறுகள் நம்மளே நமக்கே தெரியாமல் செய்யும் போது கண்டிப்பாக நம்மளோட சேனலை நம்ம இழக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த தவறை யாருக்கும் யாருமே செய்யாதீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது போல் பயனுள்ள வீடியோவோட திரும்பவும் நாளைக்கு நம்மளோட சேனலில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.